இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
என்னதான் உன்கிட்ட அழகு இருந்தும் படிப்பு இருந்தும் திறமை இருந்தும் என்ன புண்ணியம்? ஆனா இது எதுவுமே அந்த சிவாவுக்கு பிடிக்கல. ஒரு வேலைக்காரிய விரும்பின அளவுக்கு கூட உன்னை விரும்பல. என்னதான் இருந்தாலும் நீ அந்த வேலைக்காரி கிட்ட இப்பவும் தோத்து போக தான் போற. நீ வார்த்தைக்கு வார்த்தை வேலைக்காரி வேலைக்காரின்னு சொல்லி அசிங்கப்படுத்தின. ஆனா அவ மேலதான் அந்த சிவாவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கே தவிர உன் மேல கொஞ்சம் கூட கிடையாது. பிரச்சனை மத்தவங்க கிட்ட இல்ல, உன்கிட்ட தான் இருக்கு. விடிஞ்சா கல்யாணம்னு உன் மனசுக்குள்ள நீ கற்பனை கோட்டை கட்டியிருக்க. ஆனா அந்த சிவா உன்னை பிடிக்கலன்னு சொல்லாம கொல்லாம தெரிச்சு ஓடி போயிட்டான். ஒருவேளை இதுக்கப்புறமும் சிவா கையில கால்ல விழுந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அது வேற வழியே இல்லாம உன்னை பாவம் பார்த்து போனா போதுன்னு கட்டிக்கிட்ட மாதிரி தான் இருக்குமே தவிர உண்மையான காதலா இருக்காது. சிவாவுக்கு பழசு எல்லாம் மறந்து போன அப்பவே உன்னால எதுவும் கிழிக்க முடியல. ஒருவேளை சிவாவுக்கு மட்டும் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா நடக்க போறத நீயே யோசிச்சு பாரு. அந்த சக்தியும் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சுட்டா, சிவாவும் உன்கிட்ட இருந்து சொல்லாம கொல்லாம தப்பிச்சு ஓடிட்டான். இன்னுமா உனக்கு புரியல? நீங்க என்னதான் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைச்சாலும் அவங்க ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாத அளவுக்கு விதி ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கு.